Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் நேற்று இன்றைக்கி எப்படி டே வ்ளாக் அந்த மாதிரி, அதுக்கப்புறம் வந்து வீடு க்ளீனிங், அதுக்கப்புறம் குட்டி பையன் கூட வந்து நான் அவனுக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்து அவன் எப்படி எல்லாமே பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். க்ளீனிங் vlog மாதிரி, அதுக்கப்புறம் குட்டி பையனோட சின்ன சின்ன சேட்டைகள், அதுக்கப்புறம் நான் ஒன்று பண்ண போய் அது ஒன்று ஆனது, அது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வீடியோ மூலமாக ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. எல்லோரும் எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று என்னால் வீடியோ போட முடியல. நேற்று வீடியோ போடாததுக்கு ரீசன் வந்து இங்கே வந்து ஒரு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு. ஆண் குழந்த பிறந்துச்சு அப்படின்னாவே வந்து 21 டேஸில் வந்து பூஜை பண்ணுவாங்க. மைக் வந்து இங்கே போட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால தான் என்னால் வந்து வீடியோ வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நேற்று எடுத்தது, அவ்வளோதான். அதுலேயும் வந்து நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க போகிறேன். வாய்ஸ் ஓவர் கொடுத்து தான் நான் அதை வந்து எடிட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நான் வீடியோ மட்டும் தான் எடுத்திருந்தேன். குட்டி பையனை வந்து நிறைய பேர் வந்து நிறைய அவனை பார்க்கணும், அவன் சின்ன சின்ன சேட்டைகள் எல்லாமே காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து காட்டுறேன். இன்றைக்கி பண்ண நேற்று நைட்டு நான் எடுத்தது வீடியோ. அது பண்ணுறது பார்த்து நீங்களே பார்த்தீங்கன்னா செம்ம ஆச்சரியப்படுவீங்க. ரொம்ப இப்போல்லாம் மெச்சூர் ஆகிட்டான் அவன். நம்ம ஏதாவது ஒன்று சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா அதை அப்படியே வந்து மறுநாள் அதே திருப்பி இது பண்ணுவான். எனக்கு அவனை ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போல்லாம். அதிக டைம் அவன்கிட்ட இப்போ ஸ்பெண்ட் பண்ணுவேன். அவன் வரும்போது நான் டோட்டலாக ஃபோனை யூஸ் பண்ண மாட்டேன். அவன்கிட்ட டான்ஸ் ஆடுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பாட்டு பாட சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி அவனை வந்து நல்லா எங்கேஜிங்காக வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அவன் ரொம்ப விரும்பி இங்கே வந்து முன்னாடி எல்லாமே அரை மணி நேரம் அப்படிலே போயிடுவான், நான் அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம், காலையில் 7:30க்கு வந்தான்னா 10:30 மணிக்கு தான் சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் நான் வந்து கூட்டிகிட்டு போவேன். இப்போவும் அவன் அப்படி தான் இருக்கான். ஈவினிங் டைம்லயும் இப்போ வந்து சீக்கிரமாக வந்துடுறான். 4 மணிக்கு வந்தான்னா 6:30 அந்த மணிக்கு தான் நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன். அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கும் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அவன்கிட்ட நான் டான்ஸ் பண்ணுறேன் அப்படின்னும் போது எனக்கும் வந்து இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு முதல்ல வந்து ஒரு ஒரு வாட்டி தான் half an hour மட்டும்தான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுவேன். அந்த அளவுக்கெல்லாம் டைட்டிங் இருக்க மாட்டேன். இப்போ வந்து ஃபுல் டைட்டிங் ப்ராப்பராக இருக்கேன் அப்படின்றதுனால அட்லீஸ்ட் அவன் கூட இருக்கும்போது நல்லா நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி, நான் நேற்று எக்ஸசைஸ் பண்ணுறது மாதிரி அவனும் பண்ணான். அதை வீடியோ என்னால் எடுக்க முடியல, I'm sorry. கண்டிப்பாக இன்றைக்கி நான் அவன் வந்து என் கூட எக்ஸசைஸ் பண்ணுறான் அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை வீடியோ எடுத்து காட்டுறேன். எனக்கு ரொம்ப ஆசை அதை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் எப்படி எல்லாமே பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க, ரொம்ப வளவலன்னு பேசுகிறேன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து ஐஸ் கட்டி வந்து எடுத்து வச்சுருந்தேன். அது ஒரு ட்ரே ஃபுல்லாகவே நான் வந்து போட்டுட்டேன். ஏன்னா அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதல் தப்பே வந்து அது அதிகமாக வந்து தண்ணியாயிருச்சு. அதுவும் இல்லாமல் மாமியார் கிட்ட கேட்டதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து இன்னும் நல்லா காய்ச்சிருக்கணும் பாலை. நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி மட்டும் தான் கொதிக்க வச்சுட்டு நம்ம அதை வந்து கீழே இறக்கிட்டோம் அப்படின்றதுனால அதில் வந்து அந்தளவுக்கு வெண்ணெய் வராது, வரும் ஆனால் அந்தளவுக்கு வராது அப்படின்னு சொன்னதுனால தான் சரி கொஞ்சமாச்சும் வரட்டுமே, அதை வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நம்ம வந்து அதை யூஸ் பண்ணி சாமிக்கு விளக்கு போடுறதுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். லாஸ்ட்டில் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது, இதில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் உங்ககிட்ட காட்டணும்னு சொல்லிட்டு நான் காட்டினேன். அதுக்கப்புறம் வந்து நார்மலாக வச்சும்போது அந்த சட்டி வந்து ரொம்ப ஆடுற மாதிரி இருந்துச்சு. சரி ரெண்டு காலுமே அந்த மாதிரி வச்சு நம்ம வந்து கடைய ஆரம்பித்தேன். சுத்தமாக கடைய கடைய வந்து எனக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எனக்கு கடையெல்லாம் தெரியாது. சரி மாமியார் சொல்லி கொடுத்த மாதிரி நானும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சாரீ மேலெல்லாம் போட ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து நைட்டியை மேலே வந்து போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்ட முடிச்சதுக்கப்புறமே வந்து ஃபுல்லாகவே வந்து தயிர் வந்து மேலேயே விழுற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த தயிரை வந்து கடைஞ்சிக்கிட்டே இருந்தேன். அந்த அளவுக்குமே வந்து தயிர் வந்து புளிப்பு இருந்திருக்கல. ஏன்னா நாங்கள் வந்து நேற்று நைட்டு போட்டோம்னா மார்னிங் வந்து 11 மணிக்கு நான் வந்து கடைய ஆரம்பித்தேன். இருந்தாலுமே வந்து அதை நான் கடைய கடைய எனக்கு கை தான் ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மாமியாரும் வந்து கடைஞ்சி பார்த்தாங்க, நானும் கடைஞ்சேன். அந்தளவுக்கு அதுக்கப்புறம் மிக்சியில் கூட போட்டு பார்த்தேன், சுத்தமாக ஒன்றுமே ரியாக்ட் பண்ணல. ஆனால் அதில் வந்து இன்னும் கொஞ்சமாக நம்ம வந்து கொதிக்க வச்சுருந்தோம், இன்னும் காய வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெண்ணெய் வந்திருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற மாடில் வந்து அந்தளவுக்கு பால் கொடுக்காது. பட் இருந்தாலுமே வந்து கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் வந்து அதில் வெண்ணெய் நல்லா வரும், நெய் நல்லா வரும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு நீங்களே பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் எந்த அளவுக்கு கடைஞ்சி வந்தேனோ சுத்தமாகவே வந்து வெண்ணெய் வரல. மேபி அதை நல்லா காய வைக்கல. மாமியாரும் சொன்னாங்க காய வைக்காததுனால தான் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நேரம் வந்து நான் வந்து மற்ற வச்சு கடைஞ்சி என்னால் சுத்தமாக முடியலன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்படி தான் இதுதான் நான் பண்ண ஒரு சொதப்பல் வேலை. மிக்சிலையும் போட்டு பார்த்தேன், ஒன்றுமே வேலைக்கு ஆகலை, நான் கம்முன்னு விட்டுட்டேன். பார்த்துருப்பீங்க வெண்ணெய் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் என் குட்டி பையன் வந்துட்டான் பாருங்கள். நான் அவனுக்கு வந்து பேக்ரவுண்டில் வந்து மியூசிக் வந்துச்சு. ஏன்னா ஒடியாவில் அதை வந்து நான் வந்து காட்ட மாட்டேன், ஏன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும். ஸோ அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். அதை வந்து நல்ல ஒரு கடவுள் சாங் மாதிரி செம்மையாக இருக்கும். அதை ரொம்ப அழகாக இருக்கும், மனசுக்கு அந்தளவுக்கு நிறைவாக இருக்கும் அந்த சாமி பாட்டு கேட்டேன் அப்படின்னாவே.
அதை எப்படி இப்படி அந்த அவங்களோட வார்த்தைகளை வச்சு சின்ன கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நான் வந்து என்னோட குழந்தையா நான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாமே சாங் போட்டிருக்கும்போது நான் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து டான்ஸ் போட்டுட்டு இருந்தேன். அவனும் வந்து நான் என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறேனோ அதை வந்து மறக்காமல் அப்படியே ரிவர்ஸ் பண்ணுறான். நான் வந்து இடுப்பை ஆட்டினாலும் சரி, கையை வந்து சாமியை வந்து கும்பிடுற மாதிரி, அதுக்கப்புறம் நான் என்னென்ன பண்ணுறேனோ அவன் அதெல்லாமே பண்ணுறான். எவ்வளோ அழகாக பண்ணிகிட்டு இருந்தான், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுக்கலை. நான் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு அவனுக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். மாமியார் தான் அதுக்கப்புறம் வந்து இவன் சூப்பராக ஆடுறான் டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து கீழே ஆடிட்டு இருந்தேன். ஏன்னா வீடியோக்குள்ளே நான் வந்து டான்ஸ் ஆட எனக்கு அது ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மாமியாரை என்ன எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் வந்து சொல்கிறான், நானும் கீழே வந்து ஆடுறேன், நீ மட்டும் அது எப்படி ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் புடவை வச்சு இந்த மாதிரி அந்த மாதிரி திருப்பிட்டு இருந்தேன். உங்களுக்கும் அதை சைடில் தெரியும்னு நினைக்கிறேன். அவன் நான் என்ன பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு இந்த மாதிரி நல்லா டான்ஸ் ஆடுற மாதிரி நல்லா வைப்பாக இருந்துச்சு அப்படின்னா டே முழுக்க இங்கேயே இருந்துருவான். அதுவே நீங்கள் வந்து ஃபோனு கொடுக்கறதோ இல்லை வந்து அவனை உட்கார வச்சு பேசுகிறதோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவன் இருக்கவே மாட்டான், நான் கிளம்புவேன்னு சொல்லிடுவான். அந்த ஒரு இதுவும் நான் புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணேன்னா, நான் வந்து டான்ஸ் அசஸ் அந்த அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஃபோன்லேயே வந்து சாங்ஸ் போட்டுட்டு நல்லா வைப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவனை உட்கார வச்சு, உட்காரவே மாட்டான். ஓப்பனாக சொல்லணும்னா அந்த ஒரு 5-6 நிமிஷத்துக்கு மட்டும் இது பண்ணுவான். அதுக்கப்புறம் வந்து எப்படி பண்ணுறான்னு பாருங்கள், நான் என்னென்ன பண்ணுறேனோ அதே மாதிரி தான் அவனும் பண்ணுவான். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் கூட பண்ணிக்கிட்டு இருந்தான். செம்மையாக இருந்துச்சு அவன் பண்ணது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இன்றைக்கி அவன் வந்தான்னா கண்டிப்பாக நான் வந்து அவன் எப்படி எல்லாமே எக்ஸசைஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு மாமியாரை வச்சு நான் வீடியோ எடுக்கிறேன். எப்படி எல்லாமே பண்ணுறான் பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து குட்டி பையனோட சேட்டைகளை வந்து கேட்குறீங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இன்றைக்கி அந்த வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கையை மேலே தூக்கி அப்படியே நான் சுற்றிக்கிட்டு இருந்தேன், அவனும் அதே மாதிரி சுற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கையில் வந்து திரிசூலம் எடுத்துகிட்டு இருக்கான். இதை வந்து காளிமாவான், அதை அவன் வந்து சுற்றிக்கிட்டு நான் வந்து இந்த மாதிரி தான் காளிமா, அதை ஒரே தமிழ் இங்கிலீஷில் வந்து சொல்லுவாங்க, சாரி ஹிந்தியில் வந்து சொல்லுவாங்க மே ஹூம் காளி அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுறதுக்காக நான் வந்து வீடெல்லாமே ஒதுக்கி வச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி தான். இன்றைக்கி ஏன்னா சமையல் அதிகமாக இல்லை, அப்பா இல்லை அப்படின்னாவே சமையல் வந்து அதிகமாக இருக்காது. சரி நம்ம வீடாச்சும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடை நான் வந்து இன்னும் க்ளீன் பண்ணல.
அங்கே இங்கே தெரிகிற மாதிரி இருந்துச்சு. இங்கேயும் க்ளீன் பண்ணணும். நான் எப்படி வேறு வேர்க்க பேசுகிறேன்னு பாருங்கள், எப்படி வேர்க்குதுன்னு பாருங்கள். சரி, பேக் கேமராவில் காட்டுறேன் எப்படி க்ளீன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் பார்க்க வீடு வீடு மாதிரி தான் இருக்குது. எப்பா சாமி, இது எல்லாமே மேலெல்லாம் ஒட்டடை எல்லாமே அடித்து எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். மூச்சு வாங்குது, பசி வேறு இருக்க முடியல. காலையில் டைமில் இப்போ வந்து அதிகமாக சாப்பிட்றது கிடையாதா, அதனாலவே இந்த இடம் ஃபுல்லாகவே மொத்தமாக க்ளீன் பண்ணுறதுக்கே 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இது இங்கே இருந்த பக்கெட் வந்து அங்கே வச்சுட்டேன். அங்கே இருந்தால் ஓரளவுக்காச்சும் நல்லா நீட்டாக இருக்கும். மிஷின் எல்லாமே நல்லா நீட்டாக போட்டுட்டு அங்கேயும் பாக்ஸ் மேலே வந்து டவல் போட்டிருக்கேன். முன்னாடி போடாமல் இருந்துச்சு. கொஞ்சம் இந்த மரத்துலேருந்து எது ஏதோ ஒன்று குட்டி குட்டியாக விழுது, அதனால அதை போட்டு விட்டேன். பார்த்துட்டிங்களா, ஃபுல்லாக இன்னைக்கு க்ளீன் ஆயிடுச்சு. ஓஹோ, இது வந்து அழுக்கு இங்கெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாமே பாருங்கள், எல்லாம் வேஸ்ட் வந்தது. துணி துவைச்சி காய போட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி வெயில் வந்து கொஞ்சம் மைல்டாக தான் இருக்குது. பாத்திரம் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு. அதுக்கப்புறம் வந்து மீன் பொரியல் வந்து 2 எடுத்திருக்கேன். மீன் குழம்பு வந்து எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப பசி தாங்க முடியல. இப்போ காலையில் டைமில் அதிகமாக எதுவும் சாப்பிட்றதில்ல. வெறும் ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு சும்மா ஆயிடுறேன். சீக்கிரமாகவே ஒரு 12:30 அந்த மாதிரியாக தான் சாப்பிட்றேன். இதுதான் வந்து லஞ்ச். ஓகே, வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஓகே, நான் சாப்பிட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.